Hi, welcome to Maadi vivasaayam. இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, வ popcorn வெள்ளை சோளம் விதைப்பு முதல் அறுவடை வருங்க. இப்போ ஏற்கனவே நான் எப்படி விதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் போட்டிருக்கேன். அதை வந்து லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இது நம்ம சோளம் வந்து விதைச்சி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தாங்க விதைச்சிருக்கேன். இப்போ விதைச்சி ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஆண் பூ எடுக்குதுங்க. இப்போ மேலே காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது ஆண் பூ. இந்த ஆண் பூ வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு four four to five days அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண் பூ வந்து மெதுவாக வளர ஆரம்பிக்குது. அது அந்த முடியோடவே அப்படியே ல வளர ஆரம்பிக்குதுங்க. இப்போ இதுக்கு மண்கலவை பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு பங்கு கொக்கோபீட்டு, ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு தொழு உரம், அதுக்கப்புறம் ஒரு பங்கு வெர்மி கம்போஸ்ட்டு. இது போட்டு தாங்க மண்கலவை ரெடி பண்ணதாங்க. ஏ ஆல்ரெடி ரெடி பண்ண மண்கலவை தான். இப்போது இந்த ஆண் பூ வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ முன்னாடி காமிச்சேன் ஃபஸ்ட்டு ஆண் பூ மட்டும் வந்திருந்தது. இப்போ ஆண் பூ வந்ததுக்கப்புறம் இங்கே இப்போ பாருங்கள், லைட்டாக பெண் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கழித்து அந்த பெண் பூ வந்து குருத்து வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த பெண் பூ குருத்து வந்து ஆரம்பித்த உடனே அப்படியே அது நல்லா வளர ஆரம்பிக்குதுங்க. நல்லா வளர்ந்த உடனே இதில் என்னென்னா வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்கிறதுனால இது வந்து காற்றுலேயே பாலினேட் ஆகுங்கிறாங்க. இப்போ நம்ம லேண்டுலலாம் பண்ணும்பொழுது காற்றுலேயே பாலினேட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் இப்போ பாலினேட் பண்ணுறதுக்காக நல்லா வேகமாக ஆட்டி விட்றேன். அதனுடைய அந்த மகரந்தம் வந்து இதில் விழுந்தாதாங்க அந்தளவுக்கு ம உள்ள முத்து வந்து ஃபார்ம் ஆகும். இப்போ அதனால் வந்து சரியாக ஃபார்ம் ஆகாது என்னோன்னு ஒரு பயம் வேறு எனக்கு. ம அதனால் நான் ஆட்டி ஆட்டி விடுறேன். அப்படி இருந்தும் அது சரியாக அந்தளவுக்கு விழுகலை. அப்புறம் சில டைம் என்ன பண்ணேன்னா, அந்த ஆண் பூவில் இருக்கக்கூடிய அந்த மகரந்தத்தை அப்படியே எடுத்து பெண் பூ இந்த முடி மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பெண் பூ மேலே அதுக்குள்ளே வந்து சின்னதாக ஒரு ஹோல் மாதிரி, அந்த முடி வள மாதிரி வளர்கிற இடத்துல சின்ன ஹோல் மாதிரி இருக்குது. அந்த ஹோல்குள்ளே வந்து இந்த ஆண் மகரந்தத்தை வச்சேன். பட் வச்சியுமே வந்து வளர்ந்து வ வந்திருக்குது. ஆனால் முத்து வந்து ஃபுல்லாகவே வைக்கலைங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், ஒரு முத்து வந்து வ வளர்ந்து இப்போ இது ஆண் பூ வச்சு முளைச்சி இது வளர்ந்து வந்து ரெண்டு மாதம் கழித்து தான் ஆண் பூ வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் கழித்து பெண் பூ வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த கா பெண் பூ வளர்ந்து வந்து அதை முத்து எடுக்கிறதுக்கு அதுக்கப்புறம் ஒன் மந்த் ஆகுதுங்க. ஸோ டோட்டலாக இதனுடைய அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தோன்னா த்ரீ மந்த்ஸ் ஆகுதுங்க. இதில் வந்து popcorn வந்து நம்ம நார்மல் ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம இந்த கார்ன்லாம் இருக்கு இல்லைங்களா, பேபி கார்ன்லாம் வாங்கி அவிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரியே அவிச்சு சாப்பிட்லாம். ஆனால் இதில் வந்து நம்ம popcorn வந்து வ வறுக்கிறோம் இல்லைங்களா, அதனால் முத்தை விட்டு தான் இது வந்து பறிக்க வேண்டியதாக இருக்கும். முத்தை விட்டு அப்படி ப ப பறித்தாலும் அது நம்ம வந்து popcorn மாதிரி பொரிச்சிக்கலாம்.
வந்து இதுவுமே நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேங்க நம்ம மாடி தோட்டத்தில். எனக்கு இது வந்து எங்கள் சித்தி கொடுத்தாங்க விதை, அவங்க தோட்டத்தில் விளைவிச்சு அதிலேருந்து சேகரித்து விதையை சேகரித்து கொடுத்தாங்க. இந்த இப்போ பாருங்கள், ஒரு பூவை பறிச்சிட்டோம். பறித்து பார்த்தா அதில் ஒரு முத்துமே இல்லை. ஆனால் பூ நல்லா வளர்ந்துருந்தது, அதில் எந்த முத்துமே இல்லை. சரி அவசரப்பட்டுட்டோமோ என்னவோன்னு சொல்லிட்டு அப்படியே செக் பண்ணணும். நீங்கள் அப்படியே செக் பண்ணும் பொழுதே அந்த உள்ளே இருக்கிற அந்த முத்து வந்து ஃபார்ம் ஆயிருக்கா இல்லையான்னு அது லைட்டாக அழுத்தி பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக ஃபார்ம் ஆகிருக்கிறது நம்ம கை வச்சு அழுத்தும் போது தெரியும். ஸோ அந்த மாதிரி அழுத்தும் போது வளர்ந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி காண மட்டும் நீங்கள் பறிங்க. இல்லைன்னா வந்து அது உள்ளே முத்தே ஃபார்ம் ஆகிருக்காது, அப்புறம் நம்ம அது வேஸ்ட்டு தான் வளர்த்து. ஆனால் இப்போ இதுலேயும் பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு அஞ்சு வந்து விளைஞ்சிருந்துச்சு விளைஞ்சிருந்தது சோளம். ஆனால் வந்து பெருசாக முத்து அந்த அளவுக்கு ஃபார்ம் ஆகலை. இந்த பாருங்கள், காமிக்கிற பாருங்கள், இதில் நல்லா விளைஞ்சிருக்கு பாருங்கள். அதில் விளைஞ்சிருக்கு பாருங்கள் நல்லா முத்து. ஆனால் டேஸ்ட்டு நல்லா செம்ம டேஸ்ட்டுங்க, பயங்கர டேஸ்ட்டு. ஆனால் நல்லாவே முத்து வந்து நல்லாவே இப்போ ஃபுல்லாக முத்து விளையலைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டுருந்தது. கேப்பு விட்டுருந்த இடத்துல பயிர் நல்லாவே இப்போ நல்ல திரட்சியாகவே பயிர் பெருசாகவே இருந்துச்சு நல்லா. ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க, பயங்கர டேஸ்ட்டு இருந்துச்சு. வெறும் வாயிலேயே ஃபுல்லாகவே சாப்பிட்டோம். அவிச்சிலாம் சாப்பிடல, அவிச்சி சாப்பிட்ற அளவுக்கு வரலைங்க. ஆனால் இவ்வளோ நாளாக இதை வந்து வளர்த்து எடுத்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம வளர்த்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கிட்டத்தட்ட இதுக்கு வளர்த்து இந்த அளவுக்கு பெருசாக கார்ன் ஃபார்ம் ஆகலையே அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் வந்து இதில் வந்து நான் வந்து ஒன்ஸ் வந்து புது மண்ணில் தான் வச்சேன். அதனால் நான் அதுக்கப்புறம் எந்த எருவுமே கொடுக்கலங்க. வெறும் லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும்தான் கொடுத்தேன். வாரத்துக்கு ரெண்டு தடவை நான் அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி அதை புளிக்க வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஒரு பீர்க்கங்காய் இருக்குது, ஒரு முள்ளங்கி இருக்குங்க, அதையும் அப்படியே இன்றைக்கி பறிச்சிக்கலாங்க. அப்புறம் கடல் பாசி லிக்யூடு, இதை தாங்க நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு லிக்விட் ஃபெர்டிலைசர்னு கொடுத்தேன். ஒருவேளை வந்து சத்து பத்தாமல் இப்படி இருந்துச்சா என்னன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க இன்றைக்கி நம்ம பறித்த சோளம். இப்போ இந்த சோளத்தை எல்லாமே உரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்தது உரித்து அதில் எந்த அளவுக்கு முத்து ஃபார்ம் ஆகிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த பாருங்கள், இதான் வந்து உரித்ததுக்கப்புறம் பாருங்களேன். ஆனால் அந்த அளவுக்கு ஃபார்ம் ஆகலைங்க, அது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe. Thank you. Thank you so much.